திருப்பணவுடத்தில் நடக்கின்ற இந்த ஒரு ஒரு மாத காலமாக ஒரு மாத காலமாக நடக்கின்ற இந்த முஸ்லீம் மதம் என்கின்ற அடுத்து நிறுத்த கோரியும் அங்குள்ள மக்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் திருப்பணவூரத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களாகிய நாங்களும் ஜமாத்தார்களும் இதுவரை எந்த விதமான மோதல்களோ ஜாலி தவறாரோ நடந்தவில்லை அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதை தொண்டை நோக்கி தலைமையில் நடந்து இருந்த விழாவுக்கு மற்றும் நேற்று தர விழாக்களை எப்போது போல் நடத்தி வருவதற்கும் அரசாங்க வழிகாட்டுதல் போது நிகழ்ச்சியில் நடைபெறுவதற்கு நாங்கள் ஒத்துழைவையாக இருப்போம் என்பதை உறுதிப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் அமைதியைப்படுத்துவதற்காக இப்போ இந்த சர்வ கட்சி மா சிபிஎம் மாவட்ட செயலாளர் மகு கிருஷ்ணபாண்டிய திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற மோகன் தாஸ் மற்ற முன்னாள் கவுன்சிலர் எம் ஆர் சி காங்கிரஸ் கட்சி செயலாளர் மகேந்திரன் திரிணால் காங்கிரஸ் சமூகம் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் அனைத்து தேமுதிக நெடுமாறும் எல்லா அனைத்து கட்சிகளும் தமிழ்நாடு அனைத்து கட்சி வந்திருக்கிறோம் திருப்பூரில் எங்களுக்கு அமைதி வேண்டும் மாவட்டத்தினுடைய வந்து இங்க வந்து கலவரத்தை தூண்டக்கூடிய யாரும் வரக்கூடாது ஆய்வு அது நடுபடுற வரக்கூடாது அவங்க வந்து தடை நாங்கள் உள்ளூரில் நாங்கள் அமைதியாக வாழ்க்கை தான்